தக்கோலத்திலிருந்து ஒரு சிறந்த பேச்சாளராகவும் பட்டிமன்ற பேச்சாளராகவும் கவிஞராகவும் விமர்சகராகவும் பல்துறை விற்பனராக விளங்குகின்ற மதிப்புக்குரிய என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். குறளும் பொருளும் என்ற அதிகாரத்திலே கொல்லாமை பற்றி பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்கட்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் 33 கொல்லாமை எனும் தலைப்பில் என்னுள் பதிந்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் மனிதத்தை மனிதாபிமானத்தை எடுத்தோதும் நூல். முக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய நூல். வாழ்க்கை பயணத்தின் வழிகாட்டியாக விளங்கும் நூலாகும். திருக்குறள் நாள்தோறும் படிக்க வேண்டிய நூல். திருக்குறள் அதிகாரம் 33 கொல்லாமை. கொல்லாமை என்பது வெறும் அறநெறி என்று கூறுவது பொருந்தாது. விலங்குகளை பேணாமை, ஊனப்படுத்துதல் ஆகியவற்றை செய்யாமல் இருத்தலும் கொல்லாமை கோட்பாட்டில் அடங்கும். அனைத்து உயிரினங்கள் பாலும் கருணை காட்டுவதும் கொல்லாமை. ஆன்மநேய ஒருமைப்பாடு என்பதே இந்த கோட்பாட்டின் முழுமை வடிவம் என்றும் கொள்ளலாம். இனி கொல்லாமை அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். கொல்லாமை 321. அறவினை யாதெனின் கொல்லாமை குறள் பிறவினை எல்லாம் தரும். பிற உயிர்களை கொல்லாதிருப்பதை அறச்செயலாகும். கொல்லுதல் பிற துன்பங்கள் எல்லாவற்றையும் தரும். 322. பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. அறநூல்கள் கூறும் எல்லா அறங்களிலும் மேலானது தனக்குள்ளதை மற்றவர்களோடு பகுத்து உண்பதே ஆகும். 323. ஒன்றாக நல்லது கொல்லாமை, மற்று அதன் பின் சாரா பொய்யாமை நன்று. பிற உயிர்களை கொல்லாதிருப்பதே நல்லதாகும். அதனை அடுத்து வருவது பொய் கூறாமை ஆகும். 324. நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. நல் வழியாக உள்ளது யாதெனின் பிற உயிர்களை கொல்லாமல் நல்லறத்தை வளர்ப்பதாகும். 325. நிலை அஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலை அஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை. இல்லற நெறிக்கு அஞ்சி துறவு பூண்டவர்களிலும் கொலை செயலுக்கு அஞ்சி பிற உயிர்களை கொல்லாதவரே மேலானவர் ஆவார். 326. கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்வான் மேல் வாழ்நாள் மேல் செல்லாது உயிருண்ணும் கூற்று. மற்ற உயிர்களை கொல்லக்கூடாது எனினும் உறுதிமிக்கவனிடம் கூற்றுவனும் செல்லமாட்டான். 327. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை. தன்னுயிர் நீங்குவதாக இருந்தாலும் பிரிதோர் இனிய உயிர் நீங்குவதற்குரிய செயலை செய்யக்கூடாது. 328. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்கு கொன்றாகும் ஆக்கம் கடை. உயிரை கொன்று வேள்வி செய்வதால் பெரும் செல்வம் வரும் என்றாலும் சான்றோர்க்கு அது இழிவானதாகும். 329. கொலை வினையர் ஆகிய மாக்கள் புலை வினையர் புன்மை தெரிவார் அகத்து. கொலை தொழில் செய்து வாழும் மக்களை அறிஞர்கள் மக்களில் மாக்கள் என்றே கருதுவார்கள். 330. உயிர் உடம்பின் நீக்கியார் என்ப செயின் உடம்பின் செல்லாத்தீ வாழ்க்கை அவர். ஒன்றின் உடம்பில் இருந்து உயிரை நீக்கியவர் தனது உடலில் நோயுடன் வறுமையும் அடைவர். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், குறளும் பொருளும் அதிகாரத்திலே கொல்லாமை பற்றி சிறப்பாக எடுத்து கூறியிருக்கின்றார். தக்கோலத்திலிருந்து பேச்சாளரும் பட்டிமன்ற தலைவராக பணியாற்றுபவருமான என். ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள வருமா?